வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அண்ட் புட்டினோட மீட்டிங் இருக்குது. அதோட மீட்டிங்கோட அவுட்கம் வந்து நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்ருக்கோம். அது வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு தான் பிக்கஸ்ட் பெனிஃபிட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து ஆயில் ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யா வந்து ஒரு பெரிய ஆயில் சப்ளையராக இருக்கிறனால இந்த பேச்சுவார்த்தை வார் நிறுத்தத்துக்கு போச்சு அப்படின்னா தென் வந்து ஆயில் ப்ரைஸு கூட உடனே குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏஷியாவில் third largest importer of oil யார் அப்படின்னு பார்த்தா இந்தியா. அதனால் அது பிக்கஸ்ட் பெனிஃபிட் வந்து இந்தியாவுக்கு வந்து சேரும். நம்ம ஷேர் மார்க்கெட்டு எந்த திசையை நோக்கி போகுது போக போகிறோம் அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு நல்ல நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஒரு புத்துணர்வு பட்டு மேலே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே சமயத்தில் இன்னொரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி அந்த கோல்டு இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஃபர்தராக மேலே போகும் தான் சொல்கிறாங்க. ஏற்கனவே three thousand five hundred dollars per ounce போயிட்டு ஸ்லைட்டாக குறைஞ்சிச்சு. இப்போ திருப்பியும் அது மேலே போகும்னு எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்த CPI Inflation இருக்குது பாருங்கள் யூஎஸ்ஏல. இதில் வந்து நிறைய எதிர்பார்த்தாங்க த்ரீ பர்சன்ட் கிட்ட போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த லெவலுக்கு போகலை, டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட்டோட நின்றுடுச்சு. போன மாதம் எப்படி இருந்ததோ, that is June மாதத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் ஜூலை மாதத்துலேயும் இருக்குது. அதனால் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகாதனால இப்போ என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னா, செப்டம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு ஃபெட் ரிசர்வ் வந்து at least point two five percent வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பாயிண்ட் டூ ஃபைவ் இல்லைனா கூட இப்போ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து அது வந்து ஒரு பூஸ்டாக அமையும் இப்போ எல்லா ஷேர் மார்க்கெட்டுக்கும். அண்ட் ஆனால் கோல்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். ஏன்னா எப்பொழுதுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையிறப்ப அட்ராக்ஷன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அட்ராக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஒரு லட்சத்தி ஓராயிரம் ரூபா அது மாதிரி இருக்குது. மேபி இப்போ டுவெண்ட்டி டூ கேரட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், about nine thousand ninety two thousand அந்த மாதிரி கோட்டாயிட்டிருக்கு. ஆனால் இந்த ப்ரைஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸு குறைஞ்சப்ப இந்தியாவில் இருக்க ப்ரைஸ் குறையல. ஏன் அப்படின்னா அதுதான் பெரிய நெகட்டிவ்.
இந்த ரூபா இருக்குது பாருங்கள், அது வந்து ஏற்கனவே ஆல்மோஸ்ட் டச்டு எயிட்டி எயிட்னு சொல்லலாம். There is eighty seven ninety வரைக்கும் போய் டச் ஆகிட்டு குறைஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ஒரு பேட் ஸ்டோரி ஃபார் இந்தியா. ஆனால் அதே சமயத்தில் இப்போ வந்து ரஷ்யன் அண்ட் யுக்ரைன் வார் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா தென் வந்து நிறைய மாற்றம் வரும். அண்டு அந்த மாற்றத்தில் இந்தியா வந்து ஒரு பிக்கஸ்ட் பெனிஃபிஷரியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இன்னைக்கு வந்து அலாமிங் சுச்சுவேஷன் தான் பாருங்கள். டாலர் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஏன்னா ரூபா வந்து எப்பொழுதுமே ஆப்போசிட்டாக தான் ஒர்க் ஆகும். டாலர் வீக் ஆகிறப்ப ரூபாவும் வந்து பயங்கரமாக வீக் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். There is eighty five eighty six இருந்தது பாருங்கள், இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எயிட்டி எயிட் கிட்ட வந்துருச்சு. அண்டு இது ட்ரெஷரி கூட பாருங்கள், அது கூட ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஃபோர் பாயிண்ட் டூ செவன் அந்த மாதிரி கோட் ஆகிட்டு இருக்கு. அண்டு எஃப்ஐஐஸ் வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்களுடைய வித்ராவலில். ஸோ நேற்று கூட பார்த்தீங்க three thousand four hundred crores வரைக்கும் விற்றுருக்காங்க. ஸோ இது அதுக்கு தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஃபர்தர் நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரெண்டு டேஞ்சர் சோன் சொல்லுவேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தி Inflation வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் ஆகிருக்கு. There is headline inflation சொல்லுவாங்க, இல்லாட்டா ரிட்டைல் இன்ஃப்ளேஷனுங்கிறது. அதே சமயத்தில் W P I inflation, that is the the wholesale price index பாருங்கள், அது நெகட்டிவ்ல போயிடுச்சு. Point five percent, that is minus point five பர்சன்டில் இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா குட்ஸுக்கு டிமாண்டே இல்லைன்னு அர்த்தம். இது வந்து ஃபேக்ட்ரி கேட்டில் இருந்தால் கூட இங்கே வந்து டிமாண்டே இல்லை, அதனால வந்து இந்த ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ். இது வந்து நான் எதை இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கியூ டூ ரிசல்ட்ஸை திருப்பியும் வெகுவாக பாதிக்கும். ஏற்கனவே பார்த்தோம் கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து நிறைய கம்பெனி வந்து பேடாக தான் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது தொடரும் போல இருக்குது இன் கியூ டூலேயும். அண்டு ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இது பாருங்கள், Inflation குறையிறது வந்து நல்லதாக இருந்தால் கூட பட் ஆனால் அது வந்து ஸ்டாக்ஃப்ளேஷனுக்கு போயிடக்கூடாது. ஸ்டாக்ஃப்ளேஷனுக்கு போயிடுத்து அப்படின்னா டிமாண்டும் இருக்காது, அதே சமயத்தில் ப்ரைஸும் ரொம்ப குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து அதுலேருந்து மீண்டு வர்றது வந்து இன்னும் ஜாஸ்தி டைம் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணும். அதர்வைஸ் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டாக்ஃப்ளேஷனுக்கு மூவ் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. இந்தியா வந்து ரஷ்யாலேருந்து வாங்குகிற ஆயிலை ஏன் கண்டிப்பாக வாங்கி ஆகணுமா அப்படின்னு ஒரு தாட் வந்துருச்சு. அதனால அங்கேருந்து மூவ் அவுட் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் கூட ஃபாரின் மினிஸ்டர் ஆஃப் ரஷ்யாவை மீட் பண்ண போகிறார் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு. அண்டு இந்த ரஷ்யன் அமெரிக்கன் ஒரு டாக்ஸ் வந்து எப்படி போனாலும் இவங்களுடைய மீட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டாக அமைய போகுது. நம்ம வந்து சப்போஸ் ரஷ்யாவை விட்டுட்டு படிப்படியாக குறைச்சிட்டு நம்ம வந்து மிடில் ஈஸ்ட்லேயே திருப்பியும் போய் வாங்க ஆரம்பித்தா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் ஆயில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா சவுதி அரேபியா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸ் வந்து ஏஷியன் கன்சியூமருக்காக ப்ரீமியத்தில் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே வந்து ஆயில் ப்ரைஸ் வந்து two and half dollars per barrel வந்து ஏஷியன் கன்சியூமர்ஸ் லைக் இந்தியாவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ இதே ஒரு நெகட்டிவ் ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு நெகட்டிவ்ல தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யன் அமெரிக்கன் வார் அவுட்கம் எப்படி இருந்தாலும் நமக்கு ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பெனல்ட்டிக்கு மேலே இந்த ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸும் நமக்கு வரப்போகுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு twenty to twenty five percent ஏற்கனவே வந்து சவுதி அரேபியாவிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம். அது ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகிறப்ப இன்னொரு டூ அண்ட் ஆஃப் டாலர்ஸ் வந்து நமக்கு வந்து அடிஷ்னல் பார்டராக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம கூட நேற்று போட்ட வீடியோவில் கூட ஒன்று பார்த்தோம். There is இந்த ஜிஆர்எம் சொல்கிறோம் பாருங்க, the gross refinery margin for B P C L Bharat Petroleum இருக்குது பாருங்க, அவங்க கொடுத்துருக்காங்க ஃபோர் பாயிண்ட் எயிட் எயிட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ டாலர்ஸ் இருந்தது. அண்டு இப்போ இந்த ஜிஆர்எம் இவ்வளோ குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஏன் அப்படின்னா இந்த ஆயில் ப்ரைஸ் நம்ம வாங்கின பர்ச்சேஸ் ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்கிறனால. சப்போஸ் இந்த டாலர் வந்து இந்த ஜிஆர்எம் வந்து ஃபர்தராக குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து டேஞ்சர் ஜோனில் என்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு கூட சொல்லுவான். என்ன டேஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென் இந்தியாவில் இருக்க ஆயில் அண்ட் பெட்ரோல் ப்ரைஸும் மேலே போக ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா ஒரு ஏற்கனவே அண்டர் ரிகவரிஸ்னால இந்த பிபிசிஎல், ஹெச்பிசிஎல் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் ஏற்கனவே ஃபஸ்ட் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்பிஜி வந்து டிஸ்கவுண்டில் கொடுக்கறனால. இப்போ வந்து ஃபர்தராக வந்து இந்த பெட்ரோல் அண்ட் டீசலையும் அவங்களால டிஸ்கவுண்டில் கொடுக்க முடியாது. அப்படி அந்த பட்சத்தில் என்ன ஆக போகுது அப்படின்னா நம்ம காஸ்ட் ஆஃப் ஆயில் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா தென் இந்த ஜிஆர்எமும் குறையும். அண்ட் அஸ் அ ரிசல்ட் வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் ப்ரைஸும் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இந்த outcome of the America Russia meet as well as நம்ம ஃபாரின் மினிஸ்டர் வித் ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்டரோட மீட்டிங் அவுட்கம், இது ரெண்டும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். அனதர் பேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வோடஃபோன் அவங்க வந்து ரிசல்ட்ஸ் வந்து அகெயின் வந்து பேடாக தான் கொடுக்க போகிறாங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் லிஸ்ட் வந்து இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. அண்டு இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு மேலே இந்த கம்பெனியில் ஸ்டேக் எடுக்க முடியாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. தோ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, ரெண்டு பிளேயர் மட்டும் இருந்தால் போதாது, நமக்கு இன்னொரு ஸ்ட்ராங் பிளேயர் வேணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. பட் என்ன பண்ண போகிறாங்கங்கிறத இது வரைக்கும் ஒன்றுமே வெளிப்படையாக சொல்லலை. அதை பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. இதை ஆன்டிசிபேட் பண்ணியே வோடஃபோன் ப்ரைஸ் வந்து நேற்று வந்து பயங்கரமாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சிக்ஸ் ருபீஸ் டுவெல் பைஸ் அது மாதிரி தான் கோட்டாயிட்டு இருந்தது. செவன் ருபீஸ் செவன்டீன் பைஸ் இருந்தது. அப்படியே படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்து இந்த சிக்ஸ் டேஸில் நேற்று வந்து லோவஸ்ட் ப்ரைஸை டச் ஆகிடுது அப்படின்னு கூட சொல்லலாம். பார்ப்போம், நிறைய பேட் நியூஸ் இருக்குது. என்னைக்கு வந்து சில நியூஸ் வந்து குட்டாக ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது எப்போ மாறுங்கிறத ஒன்லி காலம்தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவேன் நான். இப்போ வந்து நாட்கோ ஃபார்மா ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். சி, நாட்கோ ஃபார்மா அப்படின்னால நம்ம ஃபார்முலேஷன் பிஸ்னஸ் தான் இமீடியட்டாக ஞாபகம் வரும். அவங்களுடைய எக்ஸ்போர்ட் ஃபார்முலேஷன் தான் highest percentage, nearly about eighty nine percent வந்து அவங்க எக்ஸ்போர்ட் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. டொமஸ்டிக் ஃபார்முலேஷன் பார்த்தீங்கன்னா வெரி ஸ்மால் தான், ஒரு டென் டு லெவன் பர்சன்ட் தான். இதை தவிர வந்து இந்த கிராப் ப்ரொடெக்ஷன் அதில் கூட ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தென் வந்து ஏபிஐ ஒரு small portion one to two percent அது வரைக்கும் அவங்களுடைய ரெவன்யூவில் இருக்கும் நார்மலாக. பட் இவங்களுடைய சக்ஸஸ் எப்பொழுது எங்கே இருக்குது அப்படின்னா சேலஞ்ச் பண்ணுறதுல தான். There is para four challenge அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரக்கோட பேட்டர்னை வந்து இவங்க கொஸ்டின் பண்ணி சேலஞ்ச் பண்ணி அதை வின் பண்ணுறது உண்டு கோர்ட்டில். இதர் அமெரிக்காவில் நடக்கும், சம்டைம்ஸ் இந்தியாலையும் அவங்க சக்சீட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெவிலிமிட்டில் வந்து செல்ஜீன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ஃபைட் பண்ணி ஜெயிச்சாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு கோட்டா கொடுத்துருந்தாங்க, இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணலாம் ஈச் இயர் அப்படின்ட்டு. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து வந்துச்சு. ஆனால் அது வந்து இந்த வருஷத்தோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்டு சே குவார்டர் ஃபோர்லேருந்து அவங்க எவ்வளோ வேணால் ஜெனரிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பேட்டர்னும் எக்ஸ்பயர் ஆகுது. அப்போ வந்து ப்ரைஸ் ரொம்ப குறையனால ஒரு பெரிய லெவலில் ப்ராஃபிட் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ரக் என்னென்னா ரெவிலிமிட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து இந்த ரிஸ்டிபேம் அப்படிங்கிற ஒரு ட்ரக் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் போனாங்க. சிங்கிள் பெஞ்ச் வந்து இவங்களுக்கு ஃபேவரபுளாக கொடுத்துருந்தா கூட, பட் ஆனால் டிவிஷன் பெஞ்சில் வந்து அவங்க வந்து ஸ்டே கொடுக்கல. அதனால இவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை விற்க முடியாது. தோ இது வந்து ரேர் ட்ரக்காக இருந்தால் கூட, இது ஒரு கேன்சருக்கு க்யூர் பண்ணுற ட்ரக்காக இருந்தால் கூட, ஸ்டில் வந்து அவங்களுக்கு எந்த கிளியர் பர்மிஷனும் கிடைக்கல டெல்லி ஹைகோர்ட்லேருந்து அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு இவங்களுடைய செமக்ளூடைட் எடுத்துட்டிங்க அப்படின்னா இவங்க மைலான் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்காங்க யூஎஸ்ஏ. அதனால அது கூடிய சீக்கிரம் இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணுறது சான்ஸ் இருக்குது, எஸ்பெஷலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ வித் this இன்ட்ரொடக்ஷனை வந்து இவங்களுடைய ரிசல்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இவங்க அஸ் யூஷுவல் வந்து இவங்களோட ப்ராஃபிட் லெவலில் நிறைய இருக்கிறனால இவங்ககிட்ட ரிசர்வ்ஸும் நிறைய இருக்குது. அந்த ரிசர்வ்ஸும் இவங்களுக்கு வந்து அதர் இன்கம் வந்து பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து far better than last year Q one results அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இவங்களுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கியூ ஒனில் வந்து thousand three hundred ninety crores. But previous year குவார்ட்டரில் இப்போ இதே டைமில் பார்த்தீங்கன்னா fourteen thousand ten crores. And டெஃபினட்டாக ஒரு ட்ராப் இருக்குது, மார்ஜினல் ட்ராப் தான் சொல்லணும். அண்டு எபிட்டா பார்த்தீங்கன்னா six hundred and thirty two, ஆனால் லாஸ்ட் இயர் வந்து it was eight hundred and fifty two crores. And EBITDA margin பார்த்தீங்கன்னா forty five point five, but last year இதே குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி பர்சன்டேஜை அச்சீவ் பண்ணதே இல்லைன்னு சொல்லணும். அண்டு இவங்களுடைய ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா five hundred and seventy one crores, but previous குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா eight nought three crores. And profit after tax வந்து four hundred eighty crores and profit margin வந்து thirty four point five crores இருக்குது. இது வந்து ஒரு cash rich company. And moreover இவங்க வந்து ஒரு three thousand seven hundred crores வந்து கேஷ் வர வச்சுருக்காங்க. அதில் ட்ரெஷரி ஆப்ரேஷனால் அதுலேயும் நிறைய பணம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க ஈச் இயர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து இவங்கக்கிட்ட இருக்க very big product like Revlimid வந்து இனிமேல் இவங்களுக்கு எந்த விதத்திலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அதே மாதிரி ரிஸ்டிபேம் அப்படிங்கிற அந்த ட்ரக்கும் பற்றி சொல்லணும். அண்டு இவங்கக்கிட்ட இப்போதைக்கு இருக்க ஒரே ஒரு கார்டு என்ன அப்படின்னா that is semaglutide. And இது வந்து இன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ரெவன்யூ கொடுக்குறது சான்ஸ் இருக்குது. மேபி ஃபோர்த் குவார்ட்டர் இல்லாட்டா நெக்ஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாட்கோ ஃபார்மா வந்து இப்போ வெகுவாக கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு லாங் பீரியடுக்கு வெயிட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கம்பெனியை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த நாட்கோ ஃபார்மா எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் இவங்களோட ரெவன்யூ வந்து ஃபினாமினலாக க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களுடைய ட்ரக்ஸு பைப்லைன் வந்து அந்த லெவலுக்கு வந்து பெரிய லெவலில் இன்கம் கொடுக்காது. மேபி டுவெண்ட்டி செவனில் ஸ்டார்டிங்கில் வந்து மேபி இவங்க வந்து சான்சஸ் இருக்குது இவங்களோட ரெவன்யூ மேலே போகிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பார்ப்போம் அது மாதிரி நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத. அண்ட் இதோட இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டேன். நான் நிறைய கம்பெனி பற்றி பேசியிருக்கேன். அத்தனையுமே ஃபார் இன்ஃபர்மேஷன் அண்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான், not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.